வானர குலத்திலே தோன்றிய சுக்ரீவன் என்ன தவம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு உடனே அந்த சுக்ரீவனிடத்துல உங்களை யார் என்று சொல்லுவதுன்னு கேட்கிறான். நீங்கள் யாருன்னு நேராக கேட்கல, இதுதான் நாகரீகம். நீங்கள் யார் அப்படின்னு கேட்காம உங்களை யார் என்று எங்கள் அரசனுக்கு சொல்லுவது என்று சொல்ல, உடனே லட்சுமணன் நாங்கள் தசரதனுடைய பிள்ளைகள், எல்லாம் சீதை இழந்தது வரைக்கும் எல்லாவற்றையும் சொல்லுகிறார். சொல்லிய உடனே சரி நான் சென்று சுக்ரீவனை அழைத்து வருகிறேன் என்கிறார். வான்மீகத்தில் பார்த்தீங்கன்னா ராமனை சுக்ரீவன் கிட்ட கூட்டிட்டு போவான். கவிச்சக்கரவர்த்தி கம்பன் நினைக்கிறார், ராமன் போய் சுக்ரீவனை பார்த்தா யார் உயர்ந்தவர்களை சாதாரணமா இவர் தான் போய் பார்த்தா தானே ராமனுக்கு உயர்வு. வான்மீகரை வெளிப்படையா அப்படியே எழுதிட்டார். தோளில் தூக்கிட்டு போய் சுக்ரீவன் இருப்பிடத்துக்கு போறார். ஆனா இங்க சுக்ரீவனை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு காலை தொட்டு வணங்கு வருகிறார். உடனே ராமன் என்ன சொல்கிறான், நீ பிராமண பிரம்மச்சாரி, நானும் சத்திரியன், எனவே என்னை வணங்குதல் தகாது என்றான். அந்த காலத்தில் அது அப்படி ஒரு தர்மம். உடனே சொன்ன உடனே நான் பிராமணன் அல்ல, நான் வானரம் என்று சொல்லி பேருரு எடுத்து நிற்கிறார். அப்படியே பெரிய உரு. ராமன் பார்த்து வடிவை சுருக்கிக்கோ சுருக்கிக்கோ கண்ணு கூசுதுங்கிறான். அந்த தேஜஸை பார்த்து பின்னால சீதையும் அசோகவனத்துல இதுதான் ஆஞ்சநேயருடைய விஸ்வரூப தரிசனம். அப்படியே நிற்கிறார் ஆஞ்சநேயர். ராமன் சீக்கிரம் சுருக்கிக்கோ சுருக்கிக்கோ அப்படின்னு சொல்லி பழைய வானர வடிவத்தை கொஞ்சம் சுருக்கி கொள்ளுகிறான். சுருக்கி கொண்டு அப்படி நின்ன போதுதான் அவன் வானர விஸ்வரூபத்தை பார்த்த உடனே தம்பி லட்சுமணனை பார்த்து சொல்லுகின்றான், நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதமே குரங்குரு கொண்டதென்றான். காலத்தால் அழியாத வேதங்களாலும் குற்றமில்லாத ஞானத்தாலும் கூட கண்டு அறிய முடியாத அந்த பரமபதமே குரங்குருவில் வந்திருக்குதுன்னா சொல்றவன் யாரு? பரமபதத்தை சிருஷ்டித்த பரமபத நாயகனாகிய ராமன். இப்ப ஆஞ்சநேயரை பார்த்து என்ன சொல்றான்? பரமபதமே குரங்குருவில் வந்திருக்கிறது என்கின்றார். நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதமே குரங்குரு கொண்டு வந்தது என்றார். பரமபதம் நம்ம எல்லாம் அடைய வேண்டிய அந்த மோட்சம் பரமபதம் இருக்குதே பெருமாள் உலகம், அதுதான் குரங்குருவத்தில் வந்திருக்குதுங்கிறார். நம்ம குரங்குன்னு நினைக்கிறோம், பரமபதமே வந்திருக்குதுன்னு ராமன் லட்சுமணனுக்கு சொல்லிட்டு அடுத்து சொன்னா, நல்ல சகுனம் கிடைத்து விட்டது, நம்ம கஷ்டமெல்லாம் இன்றோடு நீங்கி விட்டது. இன்னும் சுக்ரீவன் யாருன்னே தெரியாது, சுக்ரீவனை போய் பார்க்கவும் இல்லை, சுக்ரீவன் துணை செய்கிறான்னு சொல்லல, சுக்ரீவன் துணையால சீதை அடைய முடியுமான்னு எதுவுமே தெரியாது, இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கவே இல்லை. உடனே என்ன சொல்றான், லட்சுமணா நம்ம துன்பம் எல்லாம் இன்றோடு நீங்கி விட்டது, இன்பமும் எய்தி விட்டதுங்கிறான். பார்த்த உடனே ஆஞ்சநேயருடைய தரிசனம் ராமனுக்கே அப்படிப்பட்ட நம்பிக்கையை தருது. நல்லன நிமித்தம் பெற்றோம் நம்பியை பெற்றோம், நம்பால் இல்லையே துன்பமானது இன்பமும் எய்திற்று. துன்பம் நீங்கினால் மட்டும் போதாது ஒருத்தருக்கு, இன்பமும் வர வேண்டும். துன்பம் நீங்கிருச்சு இனி வலிக்கலன்னு வந்து அம்மா உட்கார்ந்துருக்க முடியாது. வலி நீங்கினால் மட்டும் பத்தாது, கூட இனியும் மகிழ்ச்சியான ரேணுகாதேவிக்கு நூற்றி எட்டு பால் குடங்கள் எடுத்து இன்பமும் பெருக வேண்டும். அந்த மாதிரி நல்லன நிமித்தம் பெற்றோம் நம்பியை பெற்றோம், நம்பால் இல்லையே துன்பமானது, நம்பால் இல்லையே துன்பமானது இன்பமும் எய்திற்று என்று சொன்னா எவ்வளவு மகிழ்ச்சி. பரமபதம் ராமனுக்கே ஆஞ்சநேயருடைய தரிசனம் இவ்வளவு நன்மையை தரும் என்றால் நமக்கெல்லாம் எவ்வளவு நன்மையை தரும். காரணம் என்னன்னு பார்த்தோம் அன்றைக்கே. ஆஞ்சநேயர் அங்கிருந்து வந்தபோது வாயுவினுடைய அம்சம் நான் வந்தார். வாயு நான் ஆஞ்சநேயனாக வர்றேன்னார். பக்கத்தில் இருந்த சிவன் நானும் ஆஞ்சநேயனுடைய அம்சத்தில் கலந்து வருகிறேன் என்றார். அப்ப ஆஞ்சநேயருக்கு என்ன சக்தி? சிவ அம்சமும் வாயுதேவனுடைய அந்த அற்புதமான காற்று, காற்றிலேனா உயிர் வாழ முடியாது, அந்த காற்றின் சக்தியும் சிவனுடைய சக்தியும். அது மட்டுமல்ல, ராமனாலும் சீதா பிராட்டியாலும் ரெண்டு முறை சிரஞ்சீவி பட்டம் பெற்றவன். உலகத்தில் ஒரு தடவை சிரஞ்சீவி பட்டம் பெற்றாலே கஷ்டம். நாம் எல்லாம் ஏதோ பட்டம் வாங்கினாங்கன்னு டீச்சர் படித்தாங்களே, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான பல்கலைக்கழகத்து பட்டம் வாங்குறது. நீ இங்கே பெரிய பட்டம், பெரிய மகான் என்றும் ஞானி என்றும் சிரஞ்சீவி என்றும் செய்கின்ற பட்டங்கள் எல்லாம் சாதாரணமானதல்ல. அது யார் கொடுக்கிறார்? ராமன் கொடுக்கிறான். சீதாதேவியும் பின்னால் அசோகவனத்தில் கொடுக்க போறா. இரண்டு முறை சிரஞ்சீவி பட்டம் பெற்றவன். அதனால அப்படிப்பட்ட அந்த ஆஞ்சநேய தரிசனம் எல்லா நன்மைகளையும் தரும். அதனால தான் சனிக்கிழமை அன்னைக்கு போகிற, மற்ற நாளில் போகிறோமோ இல்லையோ, சனிக்கிழமை போய் ஆஞ்சநேயருக்கு ஒரு வணக்கம் போட்டுடுறோம். ஏன்னா ஆஞ்சநேயரை வணங்கினால் ராமனே சொன்னான், நரசிம்ம பெருமான் சொன்னார், என்னை வணங்கினால் கிடைக்கிற அருளை விட என்னுடைய பக்தன் பிரகலாதனை வணங்கினால் உங்களுக்கு அருள் அதிக அருள் கிடைக்கும்னா, சிவனை வணங்குவதை விட சிவன் அடியார்களை வணங்கினால் அருள் கிடைக்கும் என்பது சைவம். மகேஸ்வர பூஜைன்னே சிவனடியார்களை பூஜிக்கிறோம். வைஷ்ணவம் அதான் சொல்லுகிறது, உலவுகின்ற பெருமாள் உலாவுகின்ற பெருமாள் என்றெல்லாம் பேசும். நேரம் இல்லை, நிறைய சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கு, தாண்டி ஆகணும். இப்போ மலை இன்னும் எவ்வளோ பெரிய கடல் நிற்கிது. உடனடியாக சரி நான் போய் அழைத்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி வருகிறான். போகிற போதே பாட்டு பாடிக்கிட்டு போகிறான். வாலி என்ற யமனை அழிப்பதற்கு ஒருத்தன் வந்துட்டான். வாலி என்ற அந்த யமன், நமக்கெல்லாம் யமன் போல் இருக்கிற வாலியை அழிப்பதற்கு இன்றைக்கு யமனுக்கு மேலே ஒரு யமன் வந்து விட்டான்னு பாட்டு பாடிட்டு போனான். சுக்கிரீவனிடத்திலே போய் சொன்னான், தைரியமா வா, நமக்கு துணை வந்து விட்டது, இனி பயப்பட வேண்டியதில்லை, நம்ம காப்பாத்துறதுக்கு கரையேற்றுவதற்கு கடவுளே வந்து விட்டார்னு சொல்லி அழைத்து கொண்டு வருகிறான். வந்த உடனே இவன் இவனை தேடி வந்திருக்கிறேன்னு அவன் சொன்னான். அப்ப வந்தோடனே என்ன கேட்கணும்? வாங்க, உங்களுக்கு என்ன காரியமோ நம்மால் முடிந்தது செய், ஒன்றும் சொல்லல. வந்தவுடனே காலை பிடிச்சுக்கிட்டான். என்னை தாங்குதல் தர்மம் என்றான். என்னை நீங்க அடைக்கலமாக உங்கள் திருவடிகளை அடைந்தேன், என்னை தாங்குதல் தர்மம், என்னை காப்பாற்றணும் அடைக்கலம்னு அவருடைய கவலையே கஷ்டத்தை பத்தி அவன் கேட்கல, என்னை காப்பாத்துங்கன்னு காலை பிடிச்சுக்கிட்டான். ஏன்னா அவன் அவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தான். உடனே ராமன் சொன்னான், யார் தன்னிடத்திலே வந்து அடைக்கலம் அடைந்தாலும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கின்றவன் ராமன். பின்னால பார்க்கிறோம், விபீஷணனுக்கு அடைக்கலம் கொடுக்கிற போது எல்லாரும் எதிர்த்தாலும் பரவாயில்லை, இந்த அடைக்கலம் கொடுத்தால் எவ்வளவு தீங்கு வந்தாலும் பரவாயில்லை, அடைக்கலம் கொடுத்து. ஏன்னா சரணாகதி காப்பியம்னே ராமாயணத்துக்கு யார் வந்து சரணடைந்தாலும் அவர்களுக்கு சரண் கொடுக்கின்றவன். அதனால இப்ப சொன்னா, சுக்ரீவா எழுந்திரு கட்டி அணைத்து சொல்றான், நீ என்னுடைய உயிர் நண்பனாக திகழ்கிறாய், கவலைப்படாதே. விண்ணுலகத்தில் உனக்கு பகைவர்கள் இருந்தாலும் அவர்கள் எனக்கு பகைவர்கள். இந்த மண்ணுலகத்திலே உனக்கு இருக்கின்ற நண்பர்கள் எல்லாம் எனக்கு நண்பர்கள். மண்ணுலகத்திலே இருக்கின்ற உன்னுடைய உறவினர்கள் எல்லாம் என்னுடைய உறவினர்கள். இதுதான் ராமனுடைய பண்பு. ஒவ்வொன்றையும் பார்க்கிறோம், குகையிலிருந்து போற இடத்தையெல்லாம் தன்னுடைய உறவாக்கி கொள்வான்.